ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிளட் மூன், ரெட் மூன் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திர கிரகணம் தாங்க. அப்போ இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இது கூடவே இந்த சந்திர கிரகணம் வந்து எந்த டைமில் ஆரம்பிக்குது, அதுக்காக நம்ம எந்த மாதிரியான பரிகாரம், வழிபாட்டு முறை இதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. இது கூடவே நாம் அன்னைக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்தோட முதல் சந்திர கிரகணம் தாங்க இது. இந்த சந்திர கிரகணம் வந்து நமக்கு மார்ச் பதினாலாம் தேதி அமைஞ்சிருக்குது. இது இந்தியா டைம் படி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் ஒன்பது மணி இருபத்தேழு நிமிஷத்தில் தொடங்கி மதியம் மூணு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் வரைக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி நேரத்துக்கும் அதிகமாக தான் இந்த சந்திர கிரகணம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கிறப்ப தாங்க இந்த முழு சந்திர கிரகணம் வந்து ஏற்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா பூமி, சூரியன், சந்திரன் இது மூணு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் வரதை தான் நம்ம சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இயற்பியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் ஆகிறப்ப சூரியன் வந்து எப்படி சிவப்பு நிறமாக தெரியுதோ அதே அடிப்படையில் தாங்க இப்போ வரக்கூடிய இந்த சந்திர கிரகணமும் சிவப்பு கலரில் தெரிய போகுது. இது வந்து ரேடியோ சிதறலின் காரணமாக தாங்க இந்த சந்திர கிரகணம் வந்து சிவப்பு கலரில் தெரிய போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சந்திரனை அடையும் ஒளியானது பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக ஒளி விலகல் செய்யப்படுறதுனால தாங்க இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலா வந்து சிவப்பு கலராக மாறப்போகுது. இது குறுகிய அலை நீளங்களை வடிகட்டி நீண்ட அலை சிவப்பு நிறங்களை மட்டும்தாங்க விட்டு செல்லும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நிலா வந்து சிவப்பு கலராக தெரிய போகுது. இது கூடவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் டைமாக இப்போதாங்க பூமிக்கு முழு சந்திர கிரகணம் வந்து வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதிமூணாம் தேதியும் பதினாலாம் தேதியும் வருதுங்க. ஏன் ரெண்டு நாள் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம இருக்கிற நாட்டோட டைமுக்கும் ஃபாரின்ல இருக்கிற டைமுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க. அதனால தான் இது வந்து ரெண்டு தேதிகளில் வந்து வர மாதிரி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் வந்து எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, தென் America, Mexico, Brazil, Canada, Argentina, Chile, Colombia, Spain, Portugal, France, Ghana, Nigeria, ஐரோப்பா இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாடுகளில் வந்து தெரியுதுங்க இந்த சந்திர கிரகணம். அப்போ இந்த சந்திர கிரகணம் வந்து சென்னையில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாதுங்க. ஏன்னா சென்னையில் அதோட டைம் மற்றும் அடிவானத்துடன் ஒப்பிட்டு பார்க்குறப்ப இந்த சந்திரனின் நிலை காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் வந்து முழுமையாக தெரியாதுங்க நமக்கு. கிரகண கட்டங்களின் போது சந்திரன் வந்து அடிவானத்துக்கு கீழே தாங்க இருக்கும். அதனால இந்த இடத்துல இருந்து நம்மளால் சந்திர கிரகணத்தை பார்க்கவே முடியாது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த வானிலை நிகழ்வை பார்க்கறதுக்காகவே பல வானியல் நிறுவனங்கள் இல்லைன்னா ஆய்வகங்கள் வந்து குறிப்பிடத்தக்க வான நிகழ்வை லைவாக காட்ட போகுதுங்க. இதுக்காக அவங்க ரொம்பவே எஃபெக்ட் போட்டு நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளால் நேராக பார்க்க முடியல அப்படின்னாலும் இந்த சோசியல் மீடியா ஹெல்ப் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த சந்திர கிரகணத்தை உங்களால் நேரில் பார்க்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த சோசியல் மீடியா ஹெல்ப் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை கண்டிப்பாக பார்க்கலாங்க. அதனால் இதையாவது மிஸ் பண்ணாமல் இந்த சந்திர கிரகணத்தை வந்து முழுசாக பாருங்கள். அப்போ இது மாதிரி ஏற்கனவே வந்த சந்திர கிரகணத்தை வந்து யாரெல்லாம் நேராக பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இப்போ தான் இந்த சந்திர கிரகணத்தை வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, அதுக்கான பரிகாரம் இது எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, சந்திர கிரகணம் நடக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிரகண அலைகளோட தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால் அந்த டைமில் வந்து நம்ம வெளியில் போகக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இது மாதிரி இருக்கிறவங்களாம் வீட்டை விட்டு வெளியிலேயே போகக்கூடாதுங்க அந்த டைமில். அப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன டைமுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிற பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கவும் கூடாதுங்க. முக்கியமாக இந்த டைமில் வந்து நம்ம சாப்பிடவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த சந்திர கிரகணம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடியோ தாங்க சாப்பிட்ணும். அடுத்ததாக இந்த சந்திர கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கத்தியை கையில் வச்சிருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஷார்ப்பாக இருக்க பொருளை கூட கையில் வச்சிருக்க கூடாதுங்க. இது கூடவே இந்த நேரத்தில் வந்து நம்ம தேவையில்லாத தகாத வார்த்தையை பேசுகிறதோ சண்டை போடுறதும் கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா இந்த டைமில் வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் யாகம், ஹோமம் இது மாதிரி கூட ஏதாவது செய்யலாங்க. இப்படி செய்யறது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்கிறதுக்காக நாம் வந்து உணவுப் பொருட்கள் மீது தர்ப்பப்பில் வந்து போட்டு வைக்கணுங்க. இது வந்து நம்மளுடைய வழக்கத்தில் செஞ்சுட்டு இருக்கிற ஒன்று தாங்க. ஏன்னா நாம் ஃபஸ்ட்டே சமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கிரகண நேரத்தில் வந்து அதெல்லாம் தீட்டாகிடும். அப்படி வந்து நடக்காமல் இருக்கிறதுக்காக தாங்க இந்த தர்பப்பிள்ளை வந்து நம்ம சமைச்ச சாப்பாடு, தண்ணி இது மாதிரியான இடத்துல நம்ம போட்டு வைக்கலாம். இப்படி நம்ம சமைச்ச சாப்பாட்டில் வந்து போட்டு வைக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எந்த ஒரு தீட்டுமே ஏற்படாதுங்க. அப்போ இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த உணவு வந்து சாப்பிட்லாங்க, எந்த ஒரு பாதிப்புமே வராது. முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகண நேரத்தில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வந்து நம்ம வணங்கணுங்க. ஜபம் செய்யலாம், தியானம் செய்யலாம். இது மாதிரி எல்லாம் செய்யறது மூலியமாக பார்த்தீங்கன்னா இன்னுமே கூடுதல் பலன்லாம் கிடைக்கும். இதுவே ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களாம் ஸ்கூல் புக்ஸை படிக்கலாங்க. அது கூடவே இந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தண்ணியில் உப்பு, மஞ்சள், வேப்பிலை இது மூணையுமே கலந்து குளித்தோம் அப்படின்னா இந்த கிரகணத்தால் ஏற்பட்ட கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் கூட அழிஞ்சிடுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை கழுவி சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் வந்து விளக்கேற்றி சுவாமியை வந்து வழிபாடு செய்யலாங்க. இல்லை கோவிலுக்கு போகக்கூடவிங்க அப்போ வந்து கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து மந்திரங்களை சொல்லியே வழிபாடு செய்யலாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயண, ஸ்ரீராம ஜெயம், ஓம் சரவண பவ இது மாதிரியான மந்திரத்தை வந்து நம்ம சொல்லி வழிபடுறது மூலியமா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. இவ்வளவு விஷயங்கள் நிறைந்த இந்த சந்திர கிரகணத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நன்மையும் பாதிப்பும் ஏற்படும். அந்த வகையில இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலனெல்லாம் கிடைக்க போகுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் அதுல ரொம்பவே துணிச்சலாக செஞ்சு முடிச்சு வெற்றியை வந்து ஈஸியாக தட்டிட்டு போயிடுவாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கோபம் குணம் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க யாராவது உங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் வார்த்தையை வந்து கவனமாக பேசுறது உங்களுக்கு நல்லதுங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சல் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கிடுங்க. சுக்கிரனால் தடைகள் எல்லாமே நீங்கி காரியங்களும் நடந்து முடியுங்க சீக்கிரமா. அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் எடுத்து எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது கை கொடுங்க. தேவையான வசதிகளும் உங்களுக்கு உண்டாகும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரக்கூடிய வகையில தாங்க இருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு கவலையும் வேணாங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தான் பணம் கிடைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது இந்த மாதத்தில். இது கூடவே பெண்களுக்கு வந்து உடல் சோர்வு, மனக்குழப்பம் இதெல்லாமே தீர்ந்து போக போகுதுங்க இந்த மாதம். ரொம்ப நாளாக உங்கள் மனசுக்குள்ளே உறுத்திட்டு இருந்த ஒரு கேள்விக்கு இப்போ வந்து விடை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதம் வந்து உங்களோட செலவுகள் கூட கட்டுக்குள்ளே தான் இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது கரெக்டாக பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த செலவுகளை வந்து செஞ்சுக்கிட்டு தாங்க வருவாங்க. அதனால தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு தேவையான செலவுகளை மட்டும்தாங்க செஞ்சுக்குவாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாமே நல்லா தாங்க நடக்க போகுது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறது, இல்லை தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யணும், இல்லை புதுசாக வேற இடத்துக்கு இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே இப்போ செஞ்சுக்கலாங்க. அதுக்கு எல்லாமே உகந்த நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. ஆனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கரெக்டாக செய்கிறது தாங்க உங்களுக்கு நல்லது. தேவையான பண உதவி கூட உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க கண்டிப்பாக. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் கேட்டிருக்கீங்க, இல்லை பேங்க்கில் வந்து லோன் அப்ளை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தேவை இருந்தால் மட்டுமே கடனை வாங்குங்க. இல்லைன்னா அனாவசிய கடன் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு வந்து நஷ்டத்தை தாங்க ஏற்படுத்தும். உத்தியோக நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு தாங்க ஏற்பட போகுது. ஏன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இழுத்துட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற வகையில் தான் இருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதம் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் சைடில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூக்காக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போய் பர்ஃபார்ம் பண்ணாலே போதுங்க. அதுவே இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியான மாதமாக தாங்க இருக்கும். அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நல்ல மனம் விட்டு பேசுறது மூலிமா ஒரு அந்யோன்யம் வந்து உருவாகுங்க. அப்படியே ஏதாவது ஒரு சில விஷயத்துல பிரச்சனை அப்படின்னாலுமே கூட பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயத்தை வந்து மற்றவங்கிட்ட சொல்லி அவங்களோட ஆலோசனை கேட்டு நடந்துக்கிறதையும் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலையில நீங்களே விட்டு கொடுத்து போறது மூலியமா நல்ல ஒரு சந்தோஷம் உண்டாகுங்க. குழந்தைகளோட முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க இந்த மாதம். அதனால இந்த மாதத்துல இருந்து நீங்க குழந்தைகளோட ஃபியூச்சருக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்காக நிறையவே பிளான் போட்டு வைக்க போறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் இவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லதுங்க உங்களுக்கு. இதுவே இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு உடல் சோர்வு, திடீர் கவலை இதெல்லாம் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் உங்களோட மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து வாகனங்களை நீங்கள் ஓட்டுறப்ப கொஞ்சம் கவனமும் தேவைங்க. இது கூடவே பிரச்சனை, விவகாரம் இதெல்லாம் தீர்க்கிறதுக்கான ஆலோசனை வந்து நீங்கள் செய்யறதுக்கு நல்ல ஒரு பக்குவமான அணுகுமுறை கையாளுறது ரொம்பவே அவசியமாக தாங்க இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பணவரவு அதிகமாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா காரிய தடைகள்லாம் ஏற்படலாங்க. அதனால ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு மனக்கவலை இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புமே இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். இது கூடவே ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா நீங்க எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்குங்க.
மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கல்வியில் நல்ல ஒரு வெற்றியில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களின் உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கியத்தில் சில பாதிப்பெல்லாம் வரலாங்க. அதனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகும். திருமண பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து எந்த ஒரு முயற்சியுமே எடுக்க வேணாங்க. ஏன்னா இதெல்லாமே காலதாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வரக்கூடிய சந்திர கிரகணத்தால சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. பரிகாரமா பிரதோஷ காலத்துல சிவனை வணங்குவது மூலமா எல்லா நன்மைகளும் உண்டாகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.